இப்போ நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ள உள்ள போறோம். நம்ம வந்து அங்க யாரையெல்லாம் தரிசிக்கணும், யார் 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 எந்தெந்த இடத்துல இருக்காங்க?
ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருந்து பெருமான் அழைத்து வர சொல்லி அழைத்து வரப்பட்டு ஸ்ரீரங்கத்திலே வந்து கால் வைத்து இறங்கிய இடம். அந்த இடத்திலே அந்த நினைவாக வெளியாண்டாள் சன்னதி என்று ஒரு சன்னதி வைத்திருக்கிறார்கள்.
வெளியாண்டாள் சன்னதி.
திருமண தடை ஏற்படுகின்ற பெண்கள் ஆண்டாளை மனமுருக பிரார்த்தித்துக் கொண்டால் திருமணம் கைகூடும் என்பது.
பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாள் அவதரித்ததால பூரம் நட்சத்திரத்துக்காரங்க, ஏன்னா பூரம் நட்சத்திரத்தண்டு இந்த வெளியாண்டாள் சன்னதியை சேவிப்பது ரொம்ப சிறப்பு.
ஆண்டாள் அவதரித்து வெளியாண்டாள் சன்னதியிலே வந்து சிறப்பு.
வைத்தீஸ்வரன் கோவில்ல தான் அவர் வந்து ஜீவசமாதி அடைகிறார். அங்க வந்து அவர் தன்வந்திரி பகவானுடைய படத்தை வாங்கி வீட்டில் வைத்து வழிபட்டால் நோய்கள் விளங்குகிறது. நீங்க வந்து நோயிலிருந்து
பகவானே நேரில் வந்து கம்பராமாயணத்தை ஆமோதித்த இடம் அந்த கம்பர் மடம். ஸ்ரீரங்கமும் பரமபதமாகிய வைகுண்டமும் ஒன்றுதான் என்பதற்கு ஒரு ஆதாரம் இருக்கிறது. 7 பெருமானே ஆமோதித்து ராமாயணத்தை ஏற்றுக்கொண்ட இடம் ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கம். இன்னைக்கு கம்பராமாயணத்தை கூட நாம் வாங்கி வீட்டில் வைப்பது இல்லை. ஸ்ரீரங்கம் போனால் கம்பர் உட்கார்ந்த இடம், அதை 3000 தீட்சிதர்கள் கேள்வி கேட்ட இடம், அந்த இடத்தில் கம்பரின் பொற்பாதம் பட்ட இடத்தில் அல்லவா நாம் போய் நிற்க போகிறோம்.
பட்ட இடம்.
இதையெல்லாம்
கருடன் வந்து மற்ற எந்த கோவிலிலும் இல்லாத அளவுக்கு மிக பெருமானையுடைய மிகப்பெரிய திருமேனியாக, அதாவது
ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருப்பவர்கள், திருமணம் கால சர்ப்ப தோஷத்தால் திருமணம் தள்ளி போபவர்கள் ஸ்ரீரங்கம் கருடாழ்வாரை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கிறது. ஏனால் கருடனுக்கு 12 ஆழ்வார்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கிறது.
ஆழ்வார்கள் சன்னதி இருக்கிறது.
இப்போ நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ள உள்ள போறோம். நம்ம வந்து அங்க யாரையெல்லாம் தரிசிக்கணும், யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்லண்ணா.
முதலிலே சென்று தாயாரை சேவித்து விடுங்கள்.
நேராக போனோன்னா ஃபர்ஸ்ட் தாயாரை வந்து வணங்கிடுறோம், சேவிச்சிடறோம்.
தாயாரை சேவித்து விட்டு வந்து பெருமாளை சேவித்து விடுங்கள்.
அந்த ம்
பிற்பாடாக ராமச்சந்திரமூர்த்தி இருக்கிறார், ஆண்டாள் தாயார் சந்நிதி இருக்கிறது.
ம்
இரண்டும் ஒரே சந்நிதிக்குள்ளே இருக்கிறது.
ம்
அற்புதமான ஆண்டாள் தாயார் சந்நிதி.
ம்
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி, இவர் ருக்மிணி சத்யபாமா சமேதமாக இருக்கிறார்.
ம் ம்
இவர்களெல்லாம் அருகே அருகே இருக்கிறார்கள்.
ம்
தரிசித்து விட்டு அங்கேயே அமர்ந்து அந்த காண கண்கோடி வேண்டும். ஏன்னா ரங்கநாத பெருமாளை தரிசித்து விட்டு அங்கே அமர்வதற்கு வாய்ப்பில்லை, வெளியே அனுப்பிவிடுவார்கள்.
ம். ம்.
இங்கே அமர்ந்து பார்க்கலாம். அமர்ந்து அந்த கோடி சூரியமான அந்த அழகை பார்த்து கொண்டே இருக்கலாம். பிற்பாடு வந்தால் உள்ளாண்டாள் சன்னதி என்று ஒரு சன்னதி இருக்கிறது.
ஆ.
இந்த சன்னதியை தரிசி விட்டு கோவிலுக்கு வெளியே வெளியாண்டாள் சன்னதி என்று ஒரு சன்னதி இருக்கிறது. இந்த சன்னதிக்கு என்ன விசேஷம் என்றால், ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருந்து பெருமான் அழைத்து வர சொல்லி அழைத்து வரப்பட்டு ஸ்ரீரங்கத்திலே வந்து கால் வைத்து இறங்கிய இடம்.
ம். ம். ம்.
அந்த இடத்திலே அந்த நினைவாக வெளியாண்டாள் சன்னதி என்று ஒரு சன்னதி வைத்திருக்கிறார்கள்.
வெளியாண்டாள் சன்னதி.
திருமண தடை ஏற்படுகின்ற பெண்கள்
ம்.
இங்கே சென்று ஆண்டாளை மனமுருக பிரார்த்தித்துக் கொண்டால் திருமணம் கைகூடும் என்பது சாஸ்திரமாக இருக்கிறது.
ம். பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாள் அவதரித்ததால பூரம் நட்சத்திரத்துக்காரங்க, ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் இந்த பூரம், பூரம் நட்சத்திரத்தண்டு இந்த வெளியாண்டாள் சன்னதியை சேவிப்பது ரொம்ப சிறப்பு.
ஆண்டாள் அவதரித்து வெளியாண்டாள் சன்னதியிலே வந்து சாதிக்கிறார்கள். சிறப்பு. அதிக பெருமான் கோயிலில் இல்லாத தன்வந்திரி பகவானுக்கு இங்கே ஒரு சன்னதி இருக்கிறது.
ம்.
அவரை சென்று சேவித்து மனமுக பிரார்த்திக்கலாம். வைத்தியத்தின் கடவுள் அவர்.
தன்வந்திரி பகவானுக்கு சன்னதி இருக்கிறது சிறப்பு.
ஒரு தனி சன்னதி இருக்கிறது.
ஏன்னா வைத்தீஸ்வரன் கோவிலில் தான் அவர் வந்து ஜீவசமாதி அடைகிறார். அங்கே வந்து அவருக்கு சிவபெருமானுக்கு வைத்தியநாத சுவாமின்னு பேரு. அவர் வந்து பெருமாள் அவதாரமும் கூட. தன்வந்திரி பகவானுடைய படத்தை வாங்கி வீட்டில் வைத்து வழிபட்டால் நோய்கள் விளங்குகிறது. நீங்க வந்து நோயிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள தன்வந்திரி பகவானை வழிபடுங்க. ஸ்ரீரங்கம் போகும்போது அண்ணன் சொன்ன மாதிரி தன்வந்திரி பகவானை தயவு செய்து வழங்குங்கள்.
வணக்கங்கள். மேலும் இங்கே நரசிம்மமூர்த்தி இருக்கிறார்.
ம்.
இவர் வந்து கம்பர் ராமாயணத்தை அரங்கேற்றிய இடத்திலே இருக்கார்.
ஆ.
இவரே ராமாயணத்தை ஆமோதித்து அரங்கேற்ற ஏற்றுக்கொண்டவர்.
ஓ.
பெருமாள் இல்லை, நரசிம்மமூர்த்தியை ஏற்றுக்கொண்டார்.
ம்.
நிறைய தடைகள் வருகிறது. குலோத்துங்க சோழன் அரசவையில் அரங்கேற்ற முடியவில்லை. அரசவையில் அரங்கேற்ற முடியாவிட்டாலும் பரவாயில்லை, பெருமானை பற்றிய காவியத்தை பெருமானின் கோவிலே அரங்கேற்றுகிறேன் என்று திருவரங்கத்துக்கு வருகிறார்.
ம்.
திருவரங்கத்திலும் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஒவ்வொன்றாக சமாளித்துக் கொள்கிறார்கள். பெருமான் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறார் ராமாயணத்தை.
ஏன்?
நம்மை பாடினோய் அன்றி நம்முடைய சடகோபனை பாடினாயா என்று கம்பன் இடத்திலே பெருமானை கேள்வி கேட்கிறார். சடகோபன் என்றால் நம்மாழ்வார்.
ம்.
நம்மை பாடினாயை அன்றி சடகோபனை பாடினாயா என்று கேட்டிருக்கிறார்.
ம்.
அதனால் சடகோபர் அந்தாதி என்று நம்மாழ்வார் மீது கம்பர் ஒரு அந்தாதியை ஏற்றிருக்கிறார்.
ம்.
இதை எழுதிய பிறகே பெருமான் ஏற்றுக்கொள்கிறார்.
ம்.
அப்போ நம்மாழ்வார் மீது பெருமான் எந்த அளவுக்கு மதிப்பு வைத்திருக்கிறார் என்று பாருங்கள்.
அடேங்கப்பா.
இதெல்லாம் ராமானுஜர் காலத்துக்கு முன்பே நடந்தது.
ம்.
பிற்பாடு கம்பருக்கு ஒரு மண்டபம் கட்டுகிறார்கள். இந்த மண்டபத்தில் அரங்கேற்றம் நடக்கிறது. அங்கே இருக்கின்ற வைஷ்ணவர்கள் சைவர்களும் வருகிறார்கள். சிதம்பரத்திலிருந்து தில்லை மூவாயிரர்களும் இதை பற்றி கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்லிக்கொண்டே வருகிறார்.
ம்.
திசைகள் திறந்து அண்டம் கீறி சீறி எழுந்தது செங்கற்சியம் என்று பாடுகிறார். சிங்கம் என்பது என்ன மொழி என்று தெரியவில்லை, சிங்கம் என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோம். அவரும் சிங்கம் என்ற அர்த்தத்திலேயே பாடியிருக்கிறார்.
ம்.
திசைகள் திறந்து அண்டம் கீறி சீறி எழுந்தது செங்கற்சியம் என்று பாடியிருக்கிறார். அதாவது நரசிம்ம பெருமான் தூணை உடைத்துக் கொண்டு வெளியே வந்ததை கம்பராமாயணத்திலே அவர் பாடியிருக்கிறார்.
ம்.
இப்போது அனைவரும் அமைதியாக இருந்திருக்கிறார். காரணம், சிங்கம் என்ற வார்த்தை இவர்கள் கேள்விப்பட்டதில்லை.
ம்.
இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாமா ஆமோதிக்கலாமா என்று இவர்கள் அமைதியாக இருக்கும்போது இந்த மண்டபத்திலே நரசிம்ம சுவாமி விக்கிரகம் ஒன்று இருக்கிறது.
ம். ம்.
இந்த சுவாமி தொடையை பலமாக தட்டி அற்புதமாக பாடியிருக்கிறார் என்று ஆமோதித்திருக்கிறார்.
ஆட்டேங்கப்பா, அப்படியே அப்படியே சிலுக்குது பாருங்க.
அந்த விக்கிரகம் தொடையை தட்டி ஆமோதித்திருக்கிறார் என்றால் எதிர்ப்பு தெரிவிக்க யாருமே கிடையாது.
ஆ. ம்.
சுவாமியை ஆமோதித்துக் கொண்டார். அவரை பற்றி பாடிய வார்த்தையை அவரே ஏற்றுக்கொண்டார்.
அவரே ஏற்றுக்கொண்டார்.
அப்ப பகவானே நேரில் வந்து கம்பராமாயணத்தை ஆமோதித்த இடம் அந்த கம்பர் மண்டபம் இருக்குது. அந்த சுவாமிக்கும் ஒரு திருவாச்சி வைத்து அந்த மண்டபத்தில் வைத்திருக்கிறார்.
ம்.
சென்று சேவிக்கலாம். அற்புதமான இடம் அது.
ம்.
ஆழ்வார்களுக்கு தனி சன்னதி இருக்கிறது. இங்கே வந்து திருமங்கை ஆழ்வார் ஒரு திருமதில் கட்டியிருக்கிறார்.
ம்.
இன்னொன்று என்னவென்றால், ஸ்ரீரங்கமும் பரமபதமாகிய வைகுண்டமும் ஒன்றுதான் என்பதற்கு ஒரு ஆதாரம் இருக்கிறது.
ம்.
7 திருச்சுற்றுகள் இருக்கிறது இந்த கோவிலில். நிறைய கோயில்கள் 7 திருச்சுற்றுகள் கட்டப்பட்டிருந்தாலுமே கூட அவை அழிந்து போய்விட்டது, பராமரிக்க முடியாமல்.
ம். ஆ.
ஆனால் இந்த ஊரிலே இந்த 7 திருச்சுற்றின் உள்ளேயே ஊரே அடங்கி இருக்கிறது.
ம்.
அதனால் இது கோவில் வேறு ஊர் வேறு கிடையாது.
ம்.
ஊரும் கோவிலும் ஒன்றாகவே இருக்கிறது. இதில் ஒரு திருச்சுற்று நம்முடைய திருமங்கை ஆழ்வார் கட்டியது.
ம்.
திருமங்கை ஆழ்வார் காலத்திலேயே தொண்டரடி பொடியாழ்வார் வாழ்ந்தார்.
ம்.
அதாவது விப்ரநாராயணர் என்று அவருடைய ஒரிஜினல் பெயர். அவர் தொண்டர்களின் அடியாக இருக்கிறேன் என்று சொன்னால் தொண்டர் அடி பொடி ஆழ்வார் என்று பெயர் வந்துவிட்டது.
ம். ம்.
இவரை பற்றி திரைப்படம் கூட வந்திருக்கிறது. இவர் வந்து திருக்கரம்பனூர் என்று அருகிலே ஒரு ஊர் இருக்கிறது.
ம்.
இங்கிருந்து நந்தவனம் அமைத்து மாலை தொடுத்து பெருமானுக்கு திருமாலை கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார்.
பிச்சாண்டார் கோயிலுக்கு திருக்கரம்பனூர்.
திருக்கரம்பனூர் உத்தமர் கோவில், பிச்சாண்டார் கோவில் என்று அந்த ஊருக்கு நிறைய பேர் இருக்கிறது.
ம்.
திருமூர்த்தி கோவில் என்று 3 பெருமானும் அங்கே இருக்கிறார்கள்.
ம்.
சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேர்.
ம்.
திருக்கரம்பனூரிலே நந்தவனம் அமைத்து மாலைகள் தொடுத்து பெருமானுக்கு மாலை கைங்கரியம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். இவர் மாலை கைங்கரியம் செய்ததோடு அல்லாமல் இவர் பாடிய பாசுரங்களுக்கும் திருமாலை என்றே பெயர்.
ம்.
இவர் கையால் தொடுத்த மலர் மாலை மட்டுமல்லாது வாயால் பாடிய பாசுரத்திற்கும் திருமாலை என்றே பெயர்.
ம்.
அற்புதமான பாசுரங்கள். அதை படித்தால் உண்மையிலேயே காதிலே தேன் வந்து பாயும். அது படித்து அனுபவித்திருக்கிறதுதான் அதன் அருமை புரியும். இப்பொழுது இந்த திருமுதல் கட்டிய திருமங்கை ஆழ்வார் இவர் வந்து போகிற இடத்திலே ஒரு கேப் இடைவெளி விட்டு திருமுதல் கட்டியிருக்கிறார். அப்ப இவர் வாழ்ந்த காலத்தில் அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு ஆதாரம்.
ம். ம்.
அவர் வந்து போகிற இடத்திலே இடைவெளி விட்டு திருமுதல் கட்டினார் என்றால் அப்பொழுது அவர் வாழ்ந்திருக்கிறார் என்ற அர்த்தம். அப்ப இருவரும் ஒரே சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் என்ற அர்த்தம்.
ம்.
திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமான் மீது அற்புதமான ஈடுபாடு உடையவர். இப்படி பல ஆழ்வார்கள் இருந்திருக்கிறார்கள். கம்பர் அரங்கேற்றம் முடிந்து போகிறது. ராமாயணம் இங்கே அரங்கேற்றமாகிறது. பல கேள்விகள் கேட்டு பெருமானே ஆமோதித்து ராமாயணத்தை ஏற்றுக்கொண்ட இடம் ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கம். பெருமாளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கம்பராமாயணம்.
ஏற்றுக்கொள்ளப்பட்ட கம்பராமாயணம். கம்பர் கம்பராமாயணம் என்று பெயர் வைக்கிறார். அதுக்கு ராமகாதை என்றே அவர் பெயர் வைத்தார்.
ம்.
பிற்பாடே நாம் நமக்கேற்றபடி அனைத்தையும் மாற்றிக்கொள்கிறோம் அல்லவா, அது அதனால் கம்பர் ராமாயணம்.
அதனால கம்பராமாயணம்னு நம்ம பேர் வைத்துக் கொண்டோம்.
இன்னொன்று கம்பர் ராமாயணம் குலோத்துங்க சோழன் காலத்தில் எழுதினாலுமே கூட குலோத்துங்கனுக்கு ஒட்டக்கூத்தரே பிடித்த புலவராக இருந்திருக்கார்.
ம்
இவரும் குலோத்துங்கன் அவையில இருந்தாலுமே கூட திருவெண்ணிநல்லூரில் சடைப்போலர் என்று ஒருவர் இருந்திருக்கார்.
ம்
அவரே இவருக்கு ஆதரவு கொடுத்து ராமாயணம் எழுத உதவியவர். இவர் ராமாயணம் எழுதிய காலத்திலே ஒரு குடிலில் அமர்ந்து எழுதி கொண்டிருக்கும் போது ஐப்பசி மாதம் மழை காலத்திலே மழை வந்து விட்டது, குடில் ஒழுகிறது, ஒரு தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த மழை ஒழுகலை நிறுத்துவதற்காக அந்த ஊரிலே இருந்த துர்க்கை அம்மன் அருகிலே இருந்த நெல் வயலிலே முற்றி போய் அறுவடை செய்வதற்கு தயாராக இருந்த நெற்கதிர்களை கட்டுக்கட்டாக அறுத்து இந்த குடிலின் மீது அடுக்கி வைத்ததாக ஒரு செவிவழி கதை இருக்கிறது.
ம்
கதிர் வேய்ந்த மங்கலம் என்றே இந்த ஊருக்கு பெயர்.
ஓ
அதாவது வெறும் வைக்கோல் புல்லை வைத்து வையவில்லை, கதிரோடு அறுத்து அவசர அவசரமாக மழை நீரை தடுத்திருக்கிறாள் அன்னை.
ஆ இல்லை, இப்போ அதை கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பேரை.
கதிர்வேய்ந்த மங்கலம், அற்புதமான ஊர்.
ம்
இந்த சடைப்பு வள்ளலே இவருக்கு ஆதரவு அளித்து கம்பராமாயணம் எழுத உதவியர். நன்றி மறவா தன்மையை
ஆ
ராமாவதாரம் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் பொழுது வசிஷ்டர் அந்த கிரீடத்தை வாங்கி தலையிலே சூடினார் என்று அந்த பட்டாபிஷேக சுலோகம் அந்த பாசுரம் வரும்.
ம்
அதிலே வசிஷ்டர் கையிலே சடைப்போலின் முன்னோர்கள் அங்கே வாழ்ந்தார்கள், அவர்கள் எடுத்து கிரீடத்தை வசிஷ்டர் கையிலே கொடுத்தார்கள், அவர்கள் எடுத்து முடிச்சுட்டினார் என்று நன்றி மறவாமல் சடைப்போலின் முன்னோர்கள் அங்கே இருந்தார்கள் என்று ஒரு செய்தி குறிப்பிட்டிருப்பார்.
ம்
எவ்வளவு பெரிய ஒரு நன்றி உணர்வு. நன்றல்லது அன்றே மறப்பது நன்று, நன்றியை மறக்கக்கூடாது என்று வள்ளுவர் சொன்னார். அப்போ அதாவது ராமாயண காலத்திலே சடைப்போலர் வாழ்ந்தது பூலோகத்து காலத்திலே, அதாவது நம்முடைய கலிய காலத்திலே ராமாயணம் 2 யுகங்களுக்கு முன்பு நடந்தது.
ம்
அப்பொழுது சடைப்போலரின் முன்னோர்கள் அங்கு வாழ்ந்தார்கள். இவர்கள் எடுத்து கிரீடத்தை வசிஷ்டர் கையிலே கொடுத்தார், அவர் தான் முடிச்சு விட்டார் என்று பாடியிருப்பார் கம்பர். கம்பரின் மேன்மைக்கு இதுவெல்லாம் ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
கண்டிப்பா இன்னைக்கு கம்பராமாயணத்தை கூட நாம் வாங்கி வீட்டில் வைப்பது இல்லை. ஆனால் ஸ்ரீரங்கம் போனால் கம்பர் உட்கார்ந்த இடம், அதை 3000 தீட்சிதர்கள் கேள்வி கேட்ட இடம், அந்த இடத்தில் அனைவரும் ஒன்றாக எப்படி கூடியிருப்பார்கள், எப்படி கம்பர் அமர்ந்திருப்பார், அவர் எப்படி பதில் சொல்லியிருப்பார், கம்பரின் பொற்பாதம் பட்ட இடத்தில் அல்லவா நாம் போய் நிற்கப் போகிறோம்.
பட்டு
இதையெல்லாம் வாழ்க்கையில் அனுபவிக்காமல் நாம் எதற்காக வாழப்போகிறோம்? நம்ம எல்லாமே ஓடுறோம்னா ஏதாவது எதுக்கு ஓடுறோம்னே தெரியாமல் ஓடிட்டு இருக்கோம். வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வதே இல்லை. ஒருவன் ஒரு எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு கோயில் கட்டுறான், அந்த கோயிலில் எத்தனை பெருமைகள் இருக்கிறது, யார் யார் வந்து போனார்கள், எப்படியெல்லாம் அந்த கோவில் பெருமை பெறுகிறது அப்படின்னு அதோடைய வரலாறை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையிலேயே கம்பரை நாம் யாரும் பார்த்ததில்லை. ஆனால் ஸ்ரீரங்கம் போனால் கம்பர் பொற்பாதம் பட்ட இடத்தில் அவர் அங்கு நின்றிருப்பார், நடந்திருப்பார், அமர்ந்திருப்பார், படுத்திருப்பார், உறங்கியிருப்பார், பேசியிருப்பார், பெருமாளிடம் முறையிட்டிருப்பார், எத்தனை செய்திருப்பார். அத்தனையும் நாம் சென்று பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? உண்மையிலே இந்த கம்பராமாயணம் ஸ்டோரி வந்து எனக்கு நீங்க சொல்லிதான்னா தெரியும். இப்போ அங்க போனோம்னா நம்ம வந்து அந்த நரசிங்க பெருமாளை சாமி கும்பிட்டுறோம்,
பார்க்கலாம். கம்பர் அந்த அரங்கேற்ற மண்டபம் இருக்கிறது, அந்த மண்டபத்தையும் பார்க்கலாம்.
மண்டபத்தையும் பார்க்கலாம். பார்த்துட்டு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது.
பிற்பாடு இன்னும் நிறைய சன்னதிகள் இருக்கிறது. இதிலே கருடன் வந்து மற்ற எந்த கோவிலிலும் இல்லாத அளவுக்கு மிக பெருமானையோட மிகப்பெரிய திருமேனியாக, அதாவது இந்த பிரணவாகார விமானத்தை அயோத்தியிலிருந்து கொண்டு வந்தார்கள் இல்லையா விபீஷண காலத்திலே, வைத்துவிட்டு விபீஷணன் நீராட சென்ற போது பெருமான் எப்பொழுது கிளம்புவார் என்று தெரியாமல், அதாவது தயார் நிலையிலேயே அமர்ந்திருக்கிறார் விமானத்தை தூக்கி கொண்டு பறப்பதற்கு.
ம் ம் ம்
பெருமாள் இங்கேயே தங்கிவிட்டால் அதே குளத்திலே மிகப்பெரிய திருமேனியாக, வேறு எந்த கோவிலும் இல்லாத மூலவர் வந்து இவ்வளவு பெரிய திருமேனி எங்கும் கிடையாது. பெருமான் கூட பெரிய திருமேனியாக இருக்கிறார். ஆனால் கருடன் இவ்வளவு பெரிய திருமேனி கிடையாது. அதை பார்க்க வேண்டிய திருமேனி, அற்புதமான திருமேனி. கருடனை சேவித்தால் நாகதோஷம் விலகும் என்று சாஸ்திரம்.
ம்
காரணம், நாகங்கள் கருடனை கண்டால் பயந்து கொள்ளும்.
அதாவது ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருப்பவர்கள், திருமணம் கால சர்ப்ப தோஷத்தால் திருமணம் தள்ளி போபவர்கள் ஸ்ரீரங்கம் கருடாழ்வாரை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கிறது. ஏனால் கருடனுக்கு பயப்படுவது நாகம்தான். நீங்க எல்லாருக்கும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. அப்ப இதை அடக்குவதற்கு ஒரு விஷயம் வேணும் இல்லையா? நீங்க நாகதோஷன்றது தான் நிறைய செலவு பண்றீங்க. இதுக்கு வந்து கால சர்ப்ப தோஷம், இதுக்கு வந்து போய் நாகம் செஞ்சு வைக்கலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், நிறைய செலவு பண்றீங்க இல்லையா? ஒரு முறை இப்போ போனீங்கன்னா எத்தனை பேர்த்த பார்த்த புண்ணியம், அப்படியே கருடாழ்வாரையும் வணங்கிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக திருமண தடை விலகும். ஏன்னா ஆண்டாளுடைய சன்னதியும் இருக்கிறது, கருடாழ்வாருடைய சன்னதியும் இருக்கிறது, அதே போல லக்ஷ்மி நரசிம்மர் உள்ளேயே இருக்கிறார். இதெல்லாமே ஒரு பெரிய ஒரு பெருமை அல்லவா?
12 ஆழ்வார்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கிறது, ஆழ்வார்களுக்கு சன்னதி இருக்கிறது.
12 ஆழ்வார்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கிறது.
இது போக திருப்பதி சீனிவாச பெருமாளை அதாவது சொர்ண ஓவியமாக வரைந்து வைத்திருக்கிறார்கள்.
ம்
வெளியே வந்த உடனே அவரை சேவிக்கலாம். திருப்பதி சீனிவாச பெருமாளை உற்சவ, அதாவது விக்கிரகமாக இல்லாமல் சொர்ண தங்கம் கலந்த பெயிண்டிங் அதை வரைந்து வைத்திருக்கிறார்கள், அவரை சேவிக்கலாம். அர்ஜுன மண்டபத்திலே துலுக்கநாச்சியார் சன்னதி என்று ஒரு சன்னதி இருக்கிறது.
ம்
இது வந்து உள்ளே இல்லை, அர்ஜுன மண்டபத்தில் இருக்கிறது.
கண்டிப்பா.
பிரகாரத்தில் சென்றிருக்கிறார். அங்கே உருவ வழிபாடு கிடையாது, அவரையும் வரைந்து வைத்திருக்கிறார்கள். துலுக்கநாச்சியார் 7 தாயார்களிலே இவரும் ஒருவர்.
ஆமா, நம்ம வந்து இந்த 7 தாயார்களை பத்தியும் துலுக்கநாச்சியாரை பத்தியும் நம்ம வந்து அடுத்த வீடியோல நம்ம முழுசா அதை பார்த்துடலாம்.
பார்ப்போம்.
வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். வணக்கம்.